அன்புள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாகப் பார்ப்போம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நீங்கள் நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் விரிவாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Insmed Incorporated, ticker INSM. மதிப்பாய்வு மே 28, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு Insmed INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஸ்பெஷலைஸ்ட் ஃபார்மா 29 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர்கள் குறித்த முடிவுகளை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: கழித்தல் 10 இல் 9 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு கழித்தல் 3.8 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த சந்தையின் சராசரி மதிப்பீடு 1.9 புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு 9 புள்ளிகள். Insmed Incorporated நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Insmed INC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த 12 மாதங்களில் பங்கு இருப்பதைக் காணலாம். Insmed Incorporated 181.5% இயக்கவியலை காட்டியது. 32.6% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Insmed INC 12.39 billion டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $204 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 9 சென்ட் பில்லியன். $32 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Insmed INC பங்குச் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 6.065%, புத்தக மதிப்பு 0.281%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் 1.21 பில்லியன் ஆகும்.
நிறுவனத்தின் மூலதனத்தில் 1334.4% புத்தக மூலதனமாக்குவதற்கான நிதிப் பொறுப்புகள். நிறுவனத்தின் கடன் நிலைக்கான முடிவு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் 0 ஆகும். 0 இன் துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் -1013 ஆகும். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 32.5 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஆகஸ்ட் 9. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருமானம் $380 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விளிம்புநிலை -265.9% மைனஸ் துணைப்பிரிவில் சராசரியாக 10.4%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 7.325% ஆகும். இது சந்தை மூலதனப் பங்கை விட 21% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு 9,747 ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் 11,774 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் 797.2 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் கழித்தல் 125.3 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு 300,000 ஆகும். துணைப்பிரிவில் 1,204 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள்.
3% துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒப்பிடும்போது ஷார்ட் செய்யப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை 8.9%ஆகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 48% அளவை காட்டுகிறது Insmed INC. அதே சமயம் துணைப்பிரிவில் RSI நிலை 14 தோராயமாக 50%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $68.03. நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் $97.01 ஆகும். அனைவருக்கும் கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக Insmed Incorporated தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $68.02 என்ற விலையில் திறந்த விற்பனை ஆர்டர். நிறுவனம் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 48.48 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 87.56 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஜூன் 27, 2025 அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் UTHR முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். முதன்மை ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. எந்த ஆர்டரையும் மூடும்போது முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.